இந்த உலகம் பசிப்பிணியின்றி அமைதியாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் அடிப்படை மண் வளமாக இருக்க வேண்டும். இதை யாரும் மறுக்க இயலாது. மழை நன்றாக பெய்ய வேண்டும் என்றால் காடுகள் வேண்டும். காடுகள் நன்றாக வளர வேண்டும் என்றால் மண் வளமாக இருக்க வேண்டும். நமக்கு விளைச்சல் பெருக வேண்டும் என்றாலும் மண் வளத்தை பொறுத்துத்தான் விளைச்சல் இருக்கும். ஆனால் இன்று மண்ணினுடைய உயிர்த்தன்மை வெகுவாக குறைந்து விட்டதாக மண்ணியல் விஞ்ஞானிகள் இங்கு வந்திருக்கிறார்கள். பிஃபோர் கெமிக்கல் ஃபார்மிங், ரசாயன உரங்களுக்கு முன்பு நாம் நம்முடைய மண் உயிர்த்தன்மை நான்கு சதவீதமாக இருந்தது என்றும், இப்பொழுது zero bar zero point four percent கீழாக வந்துவிட்டது. இது அபாய எல்லைக்கு சென்று விட்டது. இதனுடைய விளைவு என்னவாக இருக்கும் என்று அவர்கள் கணித்திருக்கிறார்கள். இங்கே ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு வாழ்ந்த பெரியவர்களுக்கு தெரியும், ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே தமிழகத்திலே கருத்தடை, குடும்ப கட்டுப்பாடு என்று அதற்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டே வேலை செஞ்சது. குடும்ப கட்டுப்பாடு என்பது அரசின் ஒரு பெரிய இலக்காக இருந்தது. நாம் இருவர் நமக்கிருவர் என்று சுவரெல்லாம் எழுதுவார்கள். அங்கே ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து பணியாளர்கள் வந்து குடும்பம் குடும்பமாக குடும்ப கட்டுப்பாடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள். ஆனால் இன்று கருத்தரிப்பு மையங்கள் புற்றீசல் போல வீதிக்கு வீதி வந்துவிட்டது. இப்பொழுது அரசாங்கம், தெலுங்கானா அரசாங்கம் ஒரு அறிவித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. ஆந்திரா அரசாங்கமும் மூன்று குழந்தை பெற்றுக்கொண்டால்தான் நீங்கள் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று. இப்போ திருமணம் செய்து வைத்தால் ஒரு பத்து பேருக்கு ஒருவருக்கு குழந்தை பிறப்பதில்லை, டெஸ்ட் டியூப் பேபிக்கு செல்ல வேண்டியதாக இருக்கிறது. இப்படி ஒரு பெரிய ஒரு குழப்பத்தில் இந்த சமூகம் சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம். இன்னொரு புறம், நமது பெரியவர்களெல்லாம் விளைச்சல் என்ன எடுத்தார்களோ அதில் இப்பொழுது பாதியும் கூட வருவதில்லை.
இப்போ இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தா, ஒரு தீர்வாக இந்த கருத்தரங்கம் அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு இந்த மூன்று தொழிற்சாலை நிறுவனங்களில் தான் இருக்கிறது என்று நாங்கள் கண்டுபிடித்தோம். சாயப்பட்டறை ஆலைகளும் சைசிங் ஆலைகளும் ரைஸ் மில் ஆலைகளும் தான் இந்த தீர்வை கொடுக்க முடியும் என்று நாங்கள் கண்டறிந்தோம். அதற்காக அவர்களையெல்லாம் இங்கு அழைத்திருக்கிறோம். யாருக்கெல்லாம் நன்மை என்று சொல்லி நான் எனது உரையை நிறைவு செய்கிறேன். முதலில் அரசாங்கத்திற்கு நன்மை. எப்படி அரசாங்கத்திற்கு நன்மை? ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி ஆண்டொன்றுக்கு உரமானியம் கொடுக்கிறது. இப்போ இந்த பயோசார் என்கின்ற இந்த கரியை நாம் நிலத்தில் செலுத்தினால் என்னென்ன நன்மைகளெல்லாம் நடக்கும், அது அரசாங்கத்திற்கு எவ்வளவு செலவுகளை மிச்சப்படுத்தும் என்று ஆய்வு செய்திருக்கிறோம். இப்போ இந்த பயோசார் என்கின்ற இந்த கரியை நாம் நிலத்தில் செலுத்தினால் என்னென்ன நன்மைகளெல்லாம் நடக்கும், அது அரசாங்கத்திற்கு எவ்வளவு செலவுகளை மிச்சப்படுத்தும் என்று ஆய்வு செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் முந்நூற்றி பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் இருக்குங்க. இதிலே விளை நிலங்கள் நூற்றி இருபது லட்சம். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற விறகு எரிக்கிற அளவு இது சைசிங் மில்லிருந்து ஐநூறு சைசிங் மில்கள் இருக்கிறது. அதிலே பன்னிரெண்டு புள்ளி ஆறு லட்சம் டன் ஆண்டொன்றுக்கு நாம் கரிகளை உற்பத்தி பண்ணுறோம். இப்போ வந்து சாம்பல் ஆயிட்டிருக்கு. அதை கரியாக மாற்றினா பன்னிரெண்டு புள்ளி ஆறு லட்சம் டன் நம்மால் உற்பத்தி பண்ண முடியும். டையிங் இண்டஸ்ட்ரியில் இருபத்தி ஏழு லட்சம் டன் பெர் இயர் நாம் வந்து உற்பத்தி பண்ண முடியும். ரைஸ் மில்லில் முப்பத்தி ஆறு லட்சம் டன் பயோச்சாரை நாம் உற்பத்தி பண்ண முடியும். அப்படி எழுபத்தஞ்சி லட்சம் டன்னை வந்து கரியாக பண்ணுறோம். அதில் பயோச்சார் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் டன்னு வந்து நமக்கு கிடைக்கிது. இப்போது முதல்ல வந்து இந்த பயோச்சார் வந்து சாயிலினுடைய பொராசிட்டியை அதிகப்படுத்துது.
நீரினுடைய அளவை குறைக்குது. அப்போது தேர்ட்டி பர்சன்ட் வந்து நாம் மூணு தண்ணி பாய்க்கிறதுக்கு ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி பாய்ச்சா போதும். அப்போ தேர்ட்டி பர்சன்ட்டு எலக்ட்ரிசிட்டினுடைய செலவு குறையுது. நமக்கு எலக்ட்ரிசிட்டி எவ்வளவு செலவாகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் அந்த தாவரங்களுக்கு நியூட்ரிஷன் வேல்யூ அதிகப்படுத்துது. இந்த பயோசார் போட்ட தாவரங்கள் ஊக்கமாக வளருது, நோய் எதிர்ப்பு சக்தியோடு வளருது, விளைச்சலை முப்பது சதவீதம் அதிகப்படுத்ததாக சொல்லியிருக்கிறாங்க விஞ்ஞானிகள். அடுத்தது, நீங்கள் இந்த விவசாயத்தில் வர்ற கழிவுகளை எல்லாம் நாம் அங்கங்கே இந்த பயோசாராக மாற்ற முடியும். அதற்குரிய திட்டங்களையும் ஸ்ரீராமு சொல்லுவார். இதனால் இண்டஸ்ட்ரிக்கு என்ன நன்மை அப்படின்னா, இப்போது குளோபல் வார்மிங்க்கு இது ஒரு பெரிய ரோலாக இருக்குது. இந்த உலக வெப்பமயமாதல் ஆவதற்கு இந்த பயோசார் வந்து ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் சமீபத்தில் செய்திகளை படிச்சிருப்பீங்க, கூகுள் வந்து இந்தியாவோட சைன் பண்ணியிருக்கு. யாரெல்லாம் இந்த பயோச்சாரை போடுறாங்களோ, யாரெல்லாம் இந்த பயோச்சாரை வந்து உற்பத்தி பண்ணுறாங்களோ அவர்களுக்கு நாங்கள் கார்பன் கிரெடிட் தர்றோம் அப்படின்னு சொல்லி சைன் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இண்டஸ்ட்ரிக்கு வந்து இது ஒரு கூடுதல் வருமானமாக இருக்குது. ரெண்டாவது, சாம்பலாவதற்கு முன்பு இந்த கறியை நாம் வந்து சேல் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா, விவசாயிகளுக்கு என்ன நன்மைன்னு பார்த்தா, விவசாயிகளுடைய உற்பத்தி அதிகமாகிறது. இன்றைக்கி உலகம் ஒரே ஒரு சொல்லத்தான் அதிகமாக எல்லா நாடுகளும் சொல்லிகிட்ருக்கு. முதன்மையான சொல் என்னென்னா சஸ்டைனபிலிட்டி. இப்போ இன்றைக்கி நாம் தொழில் செய்கிறதும் எப்படி நாம் சஸ்டைனபிலிட்டி ஆக போகிறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. அதே மாதிரி உலக நாடுகளுக்கும் அதே ஒற்றை சொல் தான், சஸ்டைனபிலிட்டி. இந்த பயோசார் போடுறதுனால நம்ம இந்த நஞ்சை தெளிக்கிறோம் இல்லையா, அது வந்து குறையுதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அடுத்தது சாயிலினுடைய ஃபெர்டிலிட்டி கண்டிஷன் இம்ப்ரூவ் ஆகுது, அதாவது அந்த உயிர்த்தன்மை அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இன்னொரு அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சவால் இப்போ நகரமயமாதல். இப்போ எல்லோரும் நமக்கெல்லாம் தெரியும், முதல்ல கோயம் நம்ம பக்கத்தில் இருக்கிறது சொன்னால் தான் தெரியும். கோயம்புத்தூர் முன்னே எப்படி இருந்தது, இப்போ எவ்வளவு விரிவாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நகரங்கள் இப்படி, அதே மாதிரி சென்னை, ஒவ்வொரு நகரங்களும் எடுத்துட்டால் நகரமயமாதல்ங்கிறது அதிகமாக வேகமாயிட்டு வருது.
பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டு விளம்பரம் தான் முதல் பக்கத்தில் வருது, நகரமயமாதல். இப்போது இந்த நகரமயமாதல் எவ்வளோ பெரிய மனித குலத்துக்கு ஆபத்துன்னு சொல்லி எங்களுடைய செயல் தலைவர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது நகரமயமாவதலை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு அமைப்பு. இந்த நகரமயமாதலினால் அது நகரம் என்று சொல்லுவதை விட நரகம் என்று தான் சொல்ல வேண்டும். இதனால் எல்லாரும் டவுனில் போய் குடியேறிட்டால் கிராமங்கள் ஒரு பக்கம் காலியாயிட்டே இருக்குது. ஆனால் நகரத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்துக்கு காலையில் எந்திரிச்சோன்னே காஃபிக்கு பால் வேணும், காய்கறிகள் வேணும், உணவுப் பொருட்கள் வேணும். இப்படி கிராமங்கள் காலியாயிட்டு நகரங்கள் ஒரு பக்கம் பெருகிட்டே வந்தால் நிலைமை என்ன ஆகும்னு நீங்களே நினச்சி பாருங்க. அப்போ இதை தடுப்பதற்கு விவசாயிக்கு வருமானம் அதிகமாக வேண்டும், அவனுடைய வருமானம் உயர வேண்டும். அதற்கு என்ன செய்வது என்று ஒரு தீர்வாக ஒரு சக்சஸ் மாடல் ஒரு அளவில் நாங்கள் ஒரு உழவர் அமைப்பு, இந்த வனம் அமைப்பினுடைய துணை அமைப்பாக உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் நடத்தி வருகிறோம். அதிலே தென்னை மரத்திலிருந்து மதிப்பு கூட்டி நீராபானம் ஒன்று தென்னீரா என்கின்ற பிராண்டிலே அதை நாங்கள் அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் இங்கே நாங்கள் அதை விற்பனை செய்து வருகிறோம் உழவர் அமைப்பின் மூலமாக. இது ஒரு சின்ன மாதிரி தான், ஒரு சக்ஸஸ் மாடலை சின்னதாக நாங்கள் உற்ப உருவாக்கியிருக்கிறோம். இது பெரிய பெருக வேண்டும். ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் ஒவ்வொரு தாலுக்காக்களிலும் இது வ வளர வேண்டும். இந்த உழ உழவர் அமைப்பு எந்த அளவுக்கு வளர்கிறதோ, விவசாயிகள் எந்த அளவுக்கு வருமானத்தை பெருக்கி மகிழ்ச்சியோடு இருக்கிறார்களோ அந்த அளவுக்குத்தான் இந்த சமூகம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று. ஆகவே இந்த இந்த விவசாயத்தை நாம் கண்டிப்பாக மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும். அது நஞ்சில்லாத விவசாயமாக மாற்ற வேண்டும். அதற்கு இந்த BIOCHAR, இந்த கருத்தரங்கம் ஒரு துவக்கமாக இருக்கும் என்று சொல்லி, இங்கே சைசிங் ஓனர்ஸ் வந்திருக்கிறீங்க, டையிங் ஓனர்ஸ் வந்திருக்கிறீங்க, ரைஸ் மில் ஓனர்ஸ் வந்திருக்கிறீங்க. இப்போது இது எப்படி பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த பிரச்சனைக்குரிய தீர்வும் திருப்பூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. ஏன்னா இங்கே தான் ஆயிரக்கணக்கான லாரிகளில் தினம் ஒன்றுக்கு விறகை போட்டு எரிச்சிட்ருக்குறோம். அப்போது நாம தான் செய்ய முடியும். இது வேறு மாவட்டத்துக்காரர் செய்ய முடியாது. அதற்காகத்தான் வனம் அமைப்பு உங்களை அழைத்திருக்கிறது. இந்த பயோசாரை எப்படி இனி கமர்ஷியல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஒரு பைலட் ப்ராஜெக்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஒரு சைஸிங்கில் ஒரு பாய்லரில் இந்த பயோசாரை முறையாக ஒரு குவாலிட்டியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு, அடுத்தது ஒரு டையிங் ஃபேக்ட்ரி, அடுத்தது ஒரு ரைஸ் மில் ஃபேக்ட்ரி. இப்படி அதில் வந்து நாம் சக்ஸஸ் பண்ணினதுக்கப்புறம் அதை விவசாயிகளுக்கு கொடுத்து அந்த விவசாயிகளுக்கு நன்மையை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு டாக்குமெண்ட் தயார் பண்ணி, அது அரசு நமக்கு தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியினுடைய துணைவேந்தர் மிகுந்த ஆர்வத்தோடு இருந்தார்கள். அதனால் அவர்கள் துணையோடு, அரசு விஞ்ஞானிகளோடு துணையோடு நாம் வந்து ஒரு சக்ஸஸ் மாடலை நாம் ரெடி பண்ணி அதை அரசாங்கத்திற்கு நாம் பண்ணணும், புட்டப் பண்ணணும். அவர்களை அவர்களுக்கு இதை புரிய வைக்கணும். ஐயா, உரமானியம் நீங்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கோடி கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒரு சின்ன செலவு பண்ணால் போதும், தோராயமாக ஒரு மூவாயிரம் கோடி ஒரு பாய்லருக்கு ஒரு ஆய ஒரு ஒரு கோடி என்று கொடுத்தாலும் கூட ஒரு மூவாயிரம் கோடி தான் வருது. எவ்வளவு பணம் அரசாங்கத்துக்கு மிச்சமாகுது. இங்கே தொழிலும் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறதுனால தொழிலுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தை நம்ம கேட்கணும். அதுக்கு எல்லாம் அவங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரியான எல்லாருக்குமான நன்மையே இது. அரசாங்கத்துக்கு நன்மை ஏற்படுது, தொழில் செய்கிறவங்களுக்கு நன்மை ஏற்படுது, விவசாயிகளுக்கு நன்மை ஏற்படுது, பொதுமக்களுக்கு நஞ்சில்லாத உணவு வருது. இப்படி ஒட்டுமொத்த சமூகத்துக்கே இந்த பயோசார் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இது எல்லா விஞ்ஞானிகளும் ஒத்துக்கொள்கிறார்கள். அதனால் இதை நாம் தான் செஞ்சாக வேண்டியதாக இருக்குது. திருப்பூர் தான் இது பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த பொறுப்பை உணர்ந்து தான் இந்த கருத்தரங்கு. இந்த கருத்தரங்கு ஒரு துவக்கம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற விளைநிலங்களை எல்லாம் நாம் உயிர்த்தன்மையோடு மாற்ற வேண்டும். ஃபெர்டிலிட்டி லேண்டாக மாற்றணுன்னா எட்டு ஆண்டுகள் ஆகும். இது படிப்படியாக தான் பண்ணி ஆகணும். ஆனால் பண்ண முடியும். It can be possible. இது வருங்கால தலைமுறைக்கு நாம் ஒரு நல்ல ஒரு இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியான மாநிலமாக தமிழகத்தை நாம் முன்னெடுத்து செல்ல முடியும். அதற்கு இந்த கருத்தரங்கு ஒரு துவக்க புள்ளியாக இருக்கும் என்று சொல்லி பெற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.